வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். நாட்டின் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதற்காக சர்வதேச நாணய நிதியத்துடன் இணைந்து தற்போதைய ஜனாதிபதி உட்பட அரசாங்கம் முன்னெடுத்து வரும் வேலை திட்டம் தொடர்பில் தாம் மகிழ்ச்சி அடைவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். நிகழ்வின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, வெளிவிவகார, உள்நாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. வட மாகாணத்தில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் சப்ரகமுவ, வடமேற்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் மழை பெய்யக்கூடும் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஊவா மற்றும் கிழக்கு மாகாணங்களில் ஒரு சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேற்கு, மேற்கு, மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் அவ்வப்போது நாற்பதிலிருந்து நாற்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசும். மழையுடன் கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள பொதுமக்கள் தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் கேட்டுக் கொண்டுள்ளது. எதிர்வரும் பிப்ரவரி மாதத்துக்குள் மீண்டும் வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும் என்ற நம்பிக்கை இருப்பதாக வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக்க சம்பத் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் செயல்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அவர் குறிப்பிட்டார். பிப்ரவரியிலிருந்து கண்டிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். இந்த அரசாங்கம் எமக்கு வாகன இறக்குமதியை அனுமதிப்பதாக தெரிவித்துள்ளது. வாகனங்களை வழங்க தயாராக உள்ளோம். மேலும் இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் வாகனத்தை பெற முடியும். வாகன இறக்குமதிக்கான விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக நிதியமைச்சு குழு ஒன்று நியமித்துள்ளது. இலங்கையில் சுமார் அறுநூறு வாகன இறக்குமதியாளர்கள் நான்கு வருடங்களாக அனாதரவாக உள்ளனர். இங்குள்ள வியாபாரிகளுக்கும் நீதி கிடைக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் மாத்திரம் நாற்பத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஏழு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. இதன்படி கடந்த மாதத்தில் மாத்திரம் மூவாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. அத்துடன் இதுவரையான காலப்பகுதியில் டெங்கு நோயால் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளன. இந்த வருடம் மேல் மாகாணத்திலேயே அதிகளவான டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளதாக தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது.
தொற்று நோய்கள் பரவும் அபாயம் குறித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்கும் பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள கிணற்று நீரை பயன்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவற்றை சுத்தப்படுத்தும் போது பொது சுகாதார பரிசோதகர்களின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது சிறந்தது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் சமைத்த உணவை ஈ போன்ற நோய்களிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் எனவும் நன்கு கொதித்தாரிய நீரை பருக வேண்டும் எனவும் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. விசேடமாக வயிற்றுப்போக்கு, டெங்கு, எலிக்காய்ச்சல், virus நோய்கள் இந்த காலத்தில் அதிகளவில் பரவி வருவதாகவும் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. எரிபொருள் விலையேற்றம் அமுலாகும் வகையில் திருத்தப்பட்டுள்ள நிலையில் பொது போக்குவரத்து கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி ஓட்டோ டீசல் விலை அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது என இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கம் தெரிவித்துள்ளது. பேருந்து கட்டணம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்துரைக்கையிலேயே இலங்கை தனியார் போக்குவரத்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹெமுனு விஜயரத்ன இதனை தெரிவித்துள்ளார். தற்பொழுது தாம் பயன்படுத்தும் ஓட்டோ டீசலின் விலை மூன்று ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. கடந்த மாதம் எரிபொருள் விலை குறைக்கப்பட்ட போது பேருந்து கட்டணத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம். இம்முறை எரிபொருள் விலை அதிகரிக்கப்பட்டுள்ள போதிலும் அது பேருந்து கட்டணத்தில் தாக்கம் செலுத்தாது. கட்டண திருத்தத்திற்கான சூத்திரத்தின் அடிப்படையில் இம்முறை பேருந்து கட்டணம் அதிகரிக்கப்பட மாட்டாது எனவும் இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளார். நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்பு மலையகத்தின் பிரதான கட்சிகள் பல மாற்றங்களை மேற்கொள்வதற்கு தீர்மானித்துள்ளன. இது தொடர்பாக ஏலவே இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் மற்றும் தொழிலாளர் தேசிய காங்கிரஸ் என்பன அறிவித்துள்ளன. இந்த நிலையில் மலையக மக்கள் முன்னணியின் முக்கியஸ்தர்களின் கலந்துரையாடல் அண்மையில் தலவாக்கலையில் இடம்பெற்றது. இதன்போது மலையக மக்கள் முன்னணியின் எதிர்கால நடவடிக்கைகள், எதிர்வரும் வருடங்களில் நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தல், மாகாண சபை தேர்தல் ஆகியவற்றை எவ்வாறு எதிர்கொள்வது என்பது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இதன்போது கலந்து கொண்ட முக்கியஸ்தர்கள் எதிர்வரும் தேர்தல்கள் அனைத்திலும் மலையக மக்கள் முன்னணி தனித்து போட்டியிட வேண்டும் என்ற கருத்தை முன்வைத்துள்ளன. இதற்கு கூட்டத்தில் கலந்து கொண்ட பலரும் ஆதரவாக கருத்து வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக இறுதி தீர்மானம் ஒன்றை எட்டுவதற்காக ஐவர் அடங்கிய குழு ஒன்று நியமிக்கப்பட்டதாக கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்தார். அதே நேரத்தில் மலையக தொழிலாளர் முன்னணியின் எதிர்கால செயல்பாடுகள் தொடர்பாகவும் புதியவர்களை இணைத்துக் கொள்வது தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது தொடர்பில் ஒரு வாரத்தில் தமக்கு அறிக்கை ஒன்றை பெற்றுத் தருமாறு மலையக மக்கள் முன்னணியின் தலைவரும் நுவரெலியா மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான வேலுசாமி ராதாகிருஷ்ணன் பணிப்புரை விடுத்துள்ளார். அதே நேரம் மலையக மக்கள் முன்னணியின் தலைமைத்துவத்திலும் செயலாளர் பதவியிலும் மாற்றங்களை மேற்கொள்வது தொடர்பிலும் இதன் போது கலந்துரையாடப்பட்டது. இந்த மாற்றங்கள் தொடர்பாக இரண்டு வாரங்களில் தேசிய சபையில் தீர்மானம் எடுக்கப்பட உள்ளதாகவும் கட்சியின் முக்கியஸ்தர் ஒருவர் தெரிவித்துள்ளார்.
எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி வரையில் இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றுக்கான விசேட பண்ட வரியை மாற்றமின்றி தொடர்வதற்கும் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான வரியை குறைப்பதற்கும் நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. முன்னதாக கடந்த அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானியின் பிரகாரம் கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் தேதி வரை அமுலாகும் வகையில் உருளைக்கிழங்கு கிலோ ஒன்றுக்கான விசேட பண்ட வரி ஐம்பது ரூபாவிலிருந்து அறுபது ரூபாய் வரையில் அதிகரிக்கப்பட்டது. அத்துடன் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்திற்கான விசேட பண்ட வரி பத்து ரூபாயிலிருந்து முப்பது ரூபாயாக அதிகரிக்கப்பட்டது. உள்ளூர் உற்பத்தியாளர்கள் தங்களது உற்பத்திக்கான நியாயமான விலையொன்றை பெற்றுக்கொள்ளும் வகையில் இந்த வரி அதிகரிப்பு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தலின் செல்லுபடியாகும் காலம் நேற்று முன்தினமுடன் நிறைவடைந்துள்ளதனாலும் சந்தையில் தற்பொழுது பெரிய வெங்காயத்தின் விலை கணிசமான அளவு அதிகரித்துள்ளதை கருத்தில் கொண்டு புதிய தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அதன்படி எதிர்வரும் டிசம்பர் மாதம் முப்பத்தொராம் தேதி வரையில் அமலாகும் வகையில் பெரிய வெங்காயம் கிலோ ஒன்றுக்கான விசேட பண்ட வரியை முப்பது ரூபாவிலிருந்து பத்து ரூபாய் வரை குறைப்பதற்கு நிதியமைச்சு தீர்மானித்துள்ளது. அதே நேரம் ஒரு கிலோ உருளைக்கிழங்குக்கான விசேட பண்டவரியை அறுபது ரூபாவாக பேணுவதற்கும் தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத செயல்பாடுகளுக்காக நிதி சேகரித்த குற்றச்சாட்டில் பிரித்தானியா குடியுரிமை பெற்ற இலங்கையர் ஒருவர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றப்பிரிவினரால் கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தினால் பெறப்பட்ட பயண தடை உத்தரவுக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய குறித்த நபர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நாட்டை விட்டு வெளியேறி பிரித்தானியா குடியுரிமை பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. அங்கிருந்து பயங்கரவாத செயல்பாடுகளுக்காக பணம் சேகரித்ததாக கூறப்படும் அவர் நாடு திரும்பிய கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளில் நிதியை விநியோகித்துள்ளதாகவும் குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் பண்டிகை காலத்தில் விற்பனை செய்வதற்காக பதுக்கி வைக்கப்பட்டிருந்த காலாவதியான ஒரு தொகை உணவுப் பொருட்களை நுகர்வோர் விவகார அதிகார சபை கைப்பற்றியுள்ளது. இதன்படி இறக்குமதி செய்யப்பட்ட அரிசி, கடலை பருப்பு என்பன இதன்போது கைப்பற்றப்பட்டுள்ளன. களனி பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளின் போது இவை கைப்பற்றப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த பொருட்கள் காலாவதியான நிலையில் அவற்றின் திகதிகளை மாற்றி பண்டிகை காலத்தில் விற்பனை செய்வதற்காக தயாராக வைத்திருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை பத்தனை பகுதியில் இறக்குமதியாளர்கள் மற்றும் மொத்த வியாபாரிகளால் முன்னெடுக்கப்படும் களஞ்சிய சாலைகளில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது காலாவதியான நான்கு டன் காய்ந்த மிளகாய் கைப்பற்றப்பட்டுள்ளது. பண்டிகை காலத்தை முன்னிட்டு இவ்வாறான வர்த்தகர்களை கண்டறிவதற்கான சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. அவ்வாறான தகவல்கள் இருப்பின் பத்தொன்பது எழுபத்தி ஏழு என்ற நுகர்வோர் அதிகார சபையின் துரித இலக்கத்திற்கு அழைப்பை ஏற்படுத்துமாறு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இதேவேளை கடந்த சில மாதங்களாக சந்தையில் நாட்டு அரிசிக்கு பற்றாக்குறை நிலவி வருகிறது. இந்த விடயம் தொடர்பில் தீர்வு ஒன்றை வழங்குவதற்காக சிறு மற்றும் நடுத்தர அரிசி ஆலை உரிமையாளர்களுடன் அரசாங்கம் பல தடவைகள் பேச்சுவார்த்தைகளை நடத்திய போதும் தீர்மானம் வழங்கப்படவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. இதனிடையே சந்தையில் நிலவும் நாட்டு அரிசி பற்றாக்குறைக்கு தீர்வு காணும் வகையிலும் அரிசி விலையை கட்டுப்படுத்தவும் எழுபதாயிரம் மெட்ரிக் டன் நாட்டு அரிசியை இறக்குமதி செய்வதற்கு அரசாங்கம் தீர்மானித்தது. இதற்கான விலை மனு கோரல் நடவடிக்கையும் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனினும் தற்பொழுது அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டு விலையை மீறி சந்தையில் அரிசி விற்பனை செய்யப்படுவதாகவும் நுகர்வோர் குற்றம் சுமத்தியுள்ளன இங்கே குறிப்பிடத்தக்கது. மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் உண்மைக்கு புறம்பான தகவல்களை வெளியிட்ட சந்தேக நபர் ஒருவரை எதிர்வரும் நான்காம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. சமூக செயற்பாட்டாளரான குறித்த நபர் தமது பேஸ்புக் கணக்கின் ஊடாக மாவீரர் தின நிகழ்வுகள் தொடர்பில் போலியான பிரச்சாரம் செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. அதன்படி நேற்றைய தினம் அதிகாலை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தால் கைதான குறித்த சந்தேக நபர் கொழும்பு நீதிவான் முன்னிலையில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதன்போது குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்வைக்கப்பட்ட சமர்ப்பணங்களை ஆராய்ந்த நீதிவான் சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் மாவீரர் தின நிகழ்வுகளை ஊக்குவித்த குற்றச்சாட்டில் கைதான மற்றுமொரு சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பயங்கரவாத தடுப்பு மற்றும் விசாரணை பிரிவின் யாழ்ப்பாண உப பிரிவினரால் இணுவில் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதுடைய ஒருவர் நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்டார். அவருக்கு எதிராக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர் நேற்றைய தினம் யாழ்ப்பாண நீதிவான் நீதிமன்றத்தில் பிரசன்னப்படுத்தப்பட்டார். இதனையடுத்து குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் நான்காம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிவான் உத்தரவிட்டுள்ளார். அத்துடன் குறித்த சம்பவம் தொடர்பில் கைதாகியுள்ள ஏனைய இருவர்களில் ஒருவர் பத்தேகம பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயதுடையவர் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு இலங்கையில் தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருப்பதாலும் பதாகைகள், சின்னங்கள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி உயிரிழந்த உறவுகளை நினைவு கூறுவதில் தடையில்லை என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு கருத்து வெளியிட்டதாக தகவல்கள் வெளியிடப்பட்டன. இவ்வாறு பரப்பப்பட்ட உண்மைக்கு புறம்பான பிரச்சாரம் தொடர்பிலேயே காவல்துறை மா அதிபரின் பணிப்புரைக்கு அமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். இலங்கை கடற்படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு நூறு நாட்களாக சிறையில் இருந்த இருபத்தி இரண்டு மீனவர்களை விடுவித்து புத்தளம் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விடுதலையான மீனவர்கள் விமானம் மூலம் சென்னைக்கு வர இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீனவர்களின் படகுகளை மீட்க வலியுறுத்தியும் நூறு நாட்களுக்கு மேலாக சிறையில் உள்ள பத்து மீனவர்களை விடுவிக்க நடவடிக்கை எடுக்குமாறும் தூத்துக்குடி தருவைக்குளம் மீனவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது.
காசாவிலிருந்து இடம்பெயர்ந்த மக்கள் தற்பொழுது பலஸ்தீனத்திற்கான ஐக்கிய நாடுகளின் நிவாரண முகாம்களில் தஞ்சமடைந்துள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபை தெரிவித்துள்ளது. இதன்படி சுமார் நாலு லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் அங்கு தஞ்சமடைந்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காசாவில் தற்பொழுது அத்தியாவசிய தேவைகள் வீழ்ச்சியடைந்து வரும் நிலையில் மக்கள் பாரிய அசௌகரியங்களை சந்தித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மலேசியா மற்றும் அதன் அண்டை நாடான தாய்லாந்தில் பெய்த கடும் மழை காரணமாக ஏற்பட்ட வெள்ளத்தில் குறைந்தது பன்னிரண்டு பேர் பலியாகியுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். வட மலேசியாவில் ஒரு லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரத்திற்கும் அதிகமான மக்களும் தென் தாய்லாந்தில் சுமார் பதிமூவாயிரம் பேர் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கடும் மழை மற்றும் புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அமலில் உள்ளதனால் இந்த எண்ணிக்கை மேலும் அதிகரிக்கலாம் எனவும் கவலை வெளியிடப்பட்டுள்ளது. இடம்பெயர்ந்த மக்களுக்கு தற்காலிக தங்குமிடங்கள் வழங்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மீட்பு பணியாளர்கள் தயார் நிலையில் உள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இரு நாடுகளின் சமூக ஊடகங்கள் மற்றும் உள்ளூர் செய்திகளில் வீடுகள் நீரில் மூழ்கியிருப்பதாக காட்சிகள் காண்பிக்கப்படுகின்றன. தாய்லாந்தின் சதின்னோ மாவட்டத்தில் வெள்ளத்தில் மூழ்கி வீட்டின் கூரையிலிருந்து சிறுவன் ஒருவனை மீட்பு பணியாளர்கள் மீட்கும் காட்சியும் வெளியிடப்பட்டுள்ளன. இந்நிலையில் தெற்கு தாய்லாந்தில் வெள்ள அனர்த்தம் காரணமாக அஞ்சு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படும் அதே வேளையில் முடிந்தவரை துரித கதியில் இயல்பு நிலைக்கு கொண்டு வருவதற்கு சகல நடவடிக்கைகளை மேற்கொள்ளப்படும் எனவும் மலேசிய பிரதமர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.